உறுதியாக விபரீத ராஜயோகம், அதிகமாக உழைக்கலாம், உழைத்து வெற்றி அடையலாம். பேச்சுவார்த்தை எக்ஸ்ட்ராடினரி, பெருத்த ஸ்டேட்டஸ் உங்கள் வாழ்க்கை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க. எடுக்க முடியல அழகாக ஜெயிப்பீங்க. அரசாங்கம் துணை நிற்கும். எவன் மகிழ்ச்சியாக இருக்கானோ அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அது கணவன் மனைவி வாழ்க்கை பியூட்டிஃபுல்லாக இருக்குது, நண்பர்களுக்கு அருமையாக இருக்குது, கூட்டாளிகளுக்கு அருமையாக இருக்குது, நல்லா வாழ்றதுக்கான ஐடியா கிடைக்குது. இன்னும் நன்றாக எடுத்துகிட்டு போகிறீங்க. பதிமூணு செப்டம்பர்லேருந்து லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பான். நீங்கள் வந்து இந்த செப்டம்பர் அக்டோபரில் பெரும் பணக்காரனாக மாற வாய்ப்பு இருக்குது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியிலேருந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்குறேன். இந்த ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியுடைய டோம் மெயின் பிளேஸ் இதுதான். சிலிக்கான் வேலி இல்லையா, சான் பிரான்சிஸ்கோவில், கலிஃபோர்னியா, யூஎஸ், அந்த இடத்துல இருந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற வீடியோ தொகுப்பு நண்பர்களே. அழகாக நல்லா ஸ்டடி பண்ணி இந்த பலனை சொல்ல போகிறோம். இப்போ நான்காம் வீட்டில் குரு நல்லா இல்லைன்னு சொல்லுவோம். ஜென்மத்தில் சனி வக்கரம் ஓரளவுக்கு பரவாயில்லைம்போம். பன்னெண்டாம் வீட்டில் ராகுக்கு குரு பார்வையும்போம். ஆறாம் வீட்டில் கேது எக்ஸலன்போம். அந்த கேது வந்து எட்டாம் பெரிய சனி பார்க்குறான் ராயல்போம். இந்த நாலு மேஜர் கிரகம். அதுவும் சூரியன் செவ்வாய் என்ன பண்ணுறான் அசுர கிரகங்கள். அதுவும் புதன் சுக்கிரன் என்ன பண்ணுறான் தேவ கிரகங்கள். இந்த எட்டு சேர்ந்து என்ன பண்ண போகுது அப்படின்னு அழகாக அக்யூரேட்டாக உங்களுக்கு பலனை சொல்ல போகிறேன். நேரடியாக இன்ட்ரடக்ஷன் இல்லாமல் பலனுக்குள்ளே போயிடலாம். இப்போ என்றைக்குமே ராசியாதிபதி முக்கியம். அந்த ராசியா குரு வந்து சுய சாரம் வாங்கி நம்மளுக்கு புனர்வர்ஷ நட்சத்திரத்தில் நம்மளுக்கு வந்து மிதுன் ராசியில் இருக்கார். கம்ஃபர்டபுள், ஒஸ்ட்டும் இல்லை பெஸ்ட்டும் இல்லை. அடுத்தது அந்த சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுக்கு அடுத்தது நம்மளுக்கு ஐந்தாம் வீட்டில் சுக்கரங்கிறது எக்ஸலண்ட்டான ஒரு பாயிண்ட். ஆறாம் வீட்டில் போய் கேதுவோட சேருவான் பதினாறு செப்டம்பர் செப்டம்பரில், அது பியூட்டி சுக்கரனை பொறுத்த வரைக்கும். அடுத்த பாயிண்ட் நீங்கள் பார்த்து நாங்கள் செவ்வாய். செவ்வாய் வந்து ஏழுல எட்டுலையும் இருந்து தனகுடும்பஸ்தானம் தன் சொந்த வீட்டை பார்க்குறான், அது ராயல். சுகஸ்தான புதன் வந்து ஆறாம் வீட்டில் சூரியன் ஆட்சி அவங்கள சேர்றது மகாலட்சுமி யோகம், லட்சுமிகரம். அதே மாதிரி ஏழாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் பதினேழு பிப்ரவரி பதினேழு செப்டம்பர்லேருந்து சூரியன் புதன் சேர்க்கை. அதாவது முதல் ரெண்டு வாரம் செப்டம்பர் முதல் ரெண்டு வாரம் ஆறாம் வீட்டில் சூரியன் புதன், இரண்டாவது ரெண்டு வாரம் ஏழாம் வீட்டில் சூரியன் புதன். பியூட்டிஃபுல். சுக்கரனை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டிலேயே ஆறாம் வீட்டில் சுக்கிரன் கேது மகாலட்சுமி யோகம். பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற ராகு எந்த விரயத்தையும் தரமாட்டான். அப்போ யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட எட்டு கிரகத்துல குருவை தவிர பாக்கி ஏழு கிரகம் ராயலா இருக்கும். குருவும் டேமேஜ் பண்ண மாட்டான்னு தோணுது. நான் அதனுடைய பலனுக்குள்ள நேராக போயிடுறேன். உறுதியாக இந்த உடம்பு மனசும் ராயலா இருக்கும். வெயிட் குறைக்கணும்னா வெயிட் குறைக்கலாம், அறிவை அதிகப்படுத்திக்கலாம், புஸ்தகங்கள் நிறைய படிக்கலாம், ஞானத்தை தேடலாம், இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், பழக்கம் வழக்கம் மாறலாம், அதிகமாக உழைக்கலாம், உழைத்து வெற்றி அடையலாம், உங்களை நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன், ஒன்று சனி வக்கரம். அந்த வக்கர சனியை உங்களுடைய யோக கிரகம் செவ்வாயும் பார்க்குறான், இன்னொரு யோக கிரகம் கேதுவும் பார்க்குறான். அப்போ வெற்றி கிடைக்குது, வித்தியாசமான புத்திசாலித்தனம் கிடைக்குது, இன்ட்யூஷன்ஸ் கிடைக்குது. பெரிய வீரனாக வெற்றிகரமான மனிதனாக இந்த கேதும் செவ்வாயும் பார்க்கறதுனால அந்த சனி சனி அங்கே இருக்கிறனால கிடைக்குது விபரீத ராஜயோகம் உங்கள் ராசிக்கு. அடுத்து நம்ம ராசிக்கு, நானும் மீன ராசி தான். நான் பாரு இந்த ராசி பலன் இப்போ நான் வந்து ஆகஸ்ட் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் சான் பிரான்சிஸ்கோ வந்தேன். நான் ஆகஸ்ட் மாதம் என்ன ப்ரிடிக்ஷன் போட்டேன் அப்படின்னு பார்த்து தான் வந்தேன். எனக்கு அப்படியே பொருந்தது, எல்லாத்துக்கும் பொருந்தும். இது வந்து நம்ம உடம்பு மனசு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபோர்காஸ்ட். ஜாதகத்தோட பொருந்திச்சுன்னா கிரேட்டாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு அஞ்சு பேர்த்தில் ஒருத்தருக்கு ஜாதகத்தில் பொருந்தான் போகலாம், அல்லது பத்து பேர்த்தில் ஒருத்தர் பொருந்தான் போகலாம். அப்படி பொருந்தான் போச்சுன்னா நீங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் நல்லா அஸ்ட்ராலஜர் பார்த்து ஒரு கைடன்ஸ் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அழகாக இருக்கும். ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா என் வீடியோ உங்களுக்கு அருமையான வழிகாட்டுதல் வீடியோவாக இருக்கும். அடுத்தது குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பணம், வெற்றி, பேச்சுவார்த்தை, எக்ஸ்ட்ராடினரி. நீங்கள் மீட்டிங்கில் அப்படியே ஜெயிக்கிறீங்க. பெருத்த ஸ்டேட்டஸ் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க. அப்போ உறுதியாக ஒரு பெருத்த வெற்றியை இந்த செவ்வாய் பார்வை தனகுடும்பஸ்தானத்தை தன் சொந்த வீட்டை பார்க்கறனால உங்களுக்கு கிடைக்கிது. அப்போ உறுதியாக குடும்ப விருத்தி, செல்வ விருத்தி, செல்வாக்கு விருத்தியில் நல்லா இருக்கும். எடுக்க முடிவில் அழகாக ஜெயிப்பீங்க. ஏன்னா மூன்று குறி சுக்கிரன் ஐந்தாம் வீட்லேயும் ஆறாம் வீட்லேயும் அழகாக ஜெயிக்கிறீங்க. சாப்பாடு, தூக்கம், திருமணி, வண்டி, வாகனம், சொத்து விருத்தி கண்டிப்பாக அருமையாக இருக்குது. ஆனால் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் நிம்மதி குறைவு இருக்கும். அருமையாக இருக்குங்கிறீங்க, நிம்மதி குறைவாக இருக்குது. அது எப்படின்னா அந்த அருமையாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த புதன் ஆறாம் வீட்டில் சூரியனோட சேர்றது மகாலட்சுமி யோகம், லட்சுமிகரம்னு சொல்லுவோம். அது மாதிரி ஏழாம் வீட்டில் புதன் உச்சம், கூட சூரியன் ஆதித்ய புத யோகம், தொட்டதெல்லாம் துலங்கும். அக்யூரேட்டாக குறிபார்த்து அடித்து ஒரு விஷயத்தில் ஜெயிக்கலாம்னா அது இதில் சாத்தியம். அப்போது ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் கிரேட் லைஃப்குள்ளார இந்த முப்பது நாளும் நம்மளுக்கு சந்தோஷ விருத்தியில் அது கொண்டுட்டு வருது. ஆனால் கொஞ்சோண்டு நிம்மதி குறையுது அப்படிங்கிற காரணம் நாலாம் வீட்டில் இருக்கிற குருனால. அப்போ சொத்து விருத்தி, சுக விருத்தி எல்லாமே இருக்குது. சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம், அவ்வளோதான். ஐந்தில் வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருந்தால் ஆறுக்கு மாறுறான், மகாலட்சுமி யோகம். ஸோ பெயர் புகழ் மரியாதை குழந்தைகளுக்கு நல்லா இருக்குது. ஒரு அப்பாவா அம்மாவா ஒரு பெண்ணா கிரேட்டாக இருக்கும். அடுத்தது சுபகாரியங்கள், சுபவிருத்தி குடும்பத்தில் நம்ம பண்ணலாம் ஆவணி மாதத்தில். அது நன்றாக இருக்குது. எந்த எதிரி வேணாலும் சந்திச்சிடலாம். அரசாங்கம் துணை நிற்கும். முக்கியமானவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பெரிய இடத்த தொடர்புகள் கிடைக்கும். பெரிய வெற்றி காத்துட்ருக்கு. பெரிய பணம் காத்துட்ருக்கு. பெரிய வாழ்க்கை காத்துட்ருக்கு. துன்பத்திலிருந்து வெளியே வந்துடலாம். கடனை அழிக்கலாம். புது கடன் வாங்கி கடனை அழிச்சாலும் சரி, லாபம் சம்பாதிச்சு கடனை அழிக்கலாம். புது கடன் வாங்கி உங்கள் தொழிலை நீங்கள் விருத்தி செய்யலாம். வெற்றிகரமாக போகும். உடம்பு மனசு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் பாருங்கள் சிக்ஸ்டி ப்ளஸ், ஆனால் அரௌண்ட் தேர்ட்டி மாதிரி அந்த ஹெல்த்தை நோக்கிய பயணத்தில் நான் கரெக்டாக போயிட்டுருக்கேன். இன்னொரு அறுபது வருடம் என்னால் வாழ முடியும். அதற்கான அந்த மன ஒருநிலைப்பாடு, உடலை எப்படி எடுத்துகிட்டு போகிறேன்னு எனக்கு தெரியும். தோல்வி தானே கற்றுக்கிறோம், வழி தானே கற்றுக்கிறோம், ஒருத்தர் இழக்கிறதுனால தானே கற்றுக்கிறோம். மருத்துவம் இல்லாமல் வாழ்வது எப்படிங்கிறக்குள்ளார பியூட்டிஃபுல்லாக வந்துட்டேன். என்னை சுற்றி இருக்க எல்லாருமே கிரேட்டாக இருக்கிறோம். எப்படி எடுத்துகிட்டு போகிறோன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். என்னால் யாரை வேண்டுமானாலும் மனதை சரிப்படுத்தி பழக்க வழக்கங்களை மாற்றி உடல் ரீதியாக நூறு வருடம் கடந்து எடுத்துகிட்டு போக முடியும். அப்போ உன்னை இழக்கிறதுல பாடம் கற்றுக்கிறோம். இழந்தது வலிக்குது ஒரு மூலையில், புண்ணியங்களும் தர்மங்களும் அந்த வலியை குணப்படுத்துது. அதுதான் ஏழரை சனி, அதுதான் துன்ப நிலை. அதுலேருந்து நம்ம பாடம் கற்றுட்டு மீண்டு வந்து பல பயத்துக்கு இந்த சமுதாயத்தில் நம்ம பயன்பெறோம். அப்போது ஒரு நோயற்ற வாழ்க்கைக்கு இது வந்து உங்களுக்கு வாழ்க்கையை தரும். வாழ்க்கை துணை, அது கணவன் மனைவி வாழ்க்கை பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நண்பர்களுக்கு அருமையாக இருக்குது, கூட்டாளிகளுக்கு அருமையாக இருக்குது. புதுசாக யாராச்சும் உங்கள் வாழ்க்கையில் வரலாம், இடத்த மாற்றிக்கலாம், பழக்க வழக்கம் மாற்றலாம். பாருங்க, நான் யூஎஸ்ல ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே எங்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. கலிஃபோர்னியாவில் மட்டுமே இரநூறு முந்நூறு பேர் இருக்காங்க. ஒரு சான் பிரான்சிஸ்கோ மட்டுமே எனக்கு ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு மாற்றலாமான்னா மாற்றலான்னு தோணுது. ஜாதகத்தை பார்க்குறோம், ஓகே இந்த ரிஸ்க் எடுக்கலாம், எடுப்போம். அதனால என்ன, எங்கே வேணாலும் போவோம். தலைவிதி மட்டும் தான் நம்மளோட கூட வரும். இந்த கர்மா நம்மளோட கூட வரும், ஆண்டவன் ஆசீர்வாதம் கூட வரும், கடவுள் நம்மளோட கூட வருவார். நமக்கு என்ன பயம், போயிட்டே இருக்கலாம். அப்போது ஒரு புதிய வாழ்க்கைக்கான காலமாக இது மீனராசிக்கு இருக்குது. அடுத்து ஆயுசு கட்டி நல்லா வாழ்றதுக்கான ஐடியா கிடைக்குது. இன்னும் நன்றாக எடுத்துகிட்டு போகிறேன். குறுக்க நண்பர்களே, எப்பொழுதும் சொல்கிற விஷயம் தான், என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்க. என்னோட நீங்கள் தொடர்ந்து ட்ராவல் பண்ணுற போது உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், மன தெளிவு கிடைக்கும். அது வந்து பணம் கொடுத்தாலும் கிடைக்காத நண்பர்களே. யாரு இருந்தாலும் நிம்மதியும் தெளிவும் கிடைக்காது. இப்போ சும்மா பேச்சுக்கு போன ஒரு வாரம் என்ன நடந்துட்டு இருந்துச்சோ அதான் அடுத்த ஒரு வாரம் நடக்க போகுது. போன மாதம் என்ன நடந்துட்டுச்சோ அதான் அடுத்த மாதம் நடக்கும். ஏன் தெரியுங்களாங்க? போன போன நேற்று நடந்து இன்னைக்கு மனசுல பதிஞ்சிருக்கும், போன வாரம் நடந்தது மனசுல பதியும். மனசுல என்ன பதியுதோ அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ போன வாரம் நடந்தது அடுத்த வாரம் நடக்கும், போன மாதம் நடந்தது அடுத்த மாதம் நடக்கும், போன வருஷம் நடந்தது அடுத்த வருஷம் நடக்கும். இந்த மனம்ங்கிறது ஒரு எக்கோ. ஒரு செவுத்துல பந்து வீசினா அதே பந்து திரும்பி வரும், அல்லது பல மடங்கு மாறி திரும்பி வரும். அப்போ தீமையை வீசினா பல தீமைகள் வரும், நன்மை வீசினா பல நன்மைகள் வரும், தைரியத்தை வீசினா இன்னும் தைரியம் வரும், நம்பிக்கை வீசினா இன்னும் நம்பிக்கை வரும், சோகத்தை வீசினா இன்னும் சோகம் வரும். நாமளா மாற்றாமல் எதுவுமே மாறாது. ஸோ என்னோட டிராவல் பண்ணுறது மனதை மாற்றுறது எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், ஜெயிக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், மனதை நல்லதை விதைச்சு அறுவடை பண்ணலாம். இதுக்கெல்லாம் உங்களுக்கு பயன்படுவேன். ஃபைன், நம்ம அடுத்த ஸ்டேஜ் போகிறோம். இப்போ தொழிலுக்கான காலமாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். எதற்காகனா இப்போ தொழில் ஸ்தானத்தை குருவும் செவ்வாயும் சனியும் பார்க்குறாங்க, இந்த கிரேட்டஸ்ட். உங்களுடைய பாகிஸ்தானத்தை ராகுவும் கேது சரகிரகம் பார்க்குறாங்க, இந்த கிரேட்டஸ்ட். அப்போ அறிவும் திறமையும் வளருது, தொழில் வளருது. அடுத்த பாயிண்ட்ல என்னன்னா பதிமூணு செப்டம்பர்ல இருந்து லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பான் எட்டாம் பார்வையாக. உங்களுடைய யோக கிரகம் ரெண்டுக்கு ஒன்பதுக்கு அதிபதி, பெருத்த லாபம் வெற்றியும் பதிமூணு செப்டம்பர் பிறகு பூமி வெற்றி, பண வெற்றி, லாப வெற்றி, லட்சியங்கள் வெற்றி, காரியங்கள் வெற்றின்னு அது போகும். தொழில் ஸ்தானத்தை சொந்த வீட்டை பார்க்கறான், தனகுடும்ப லாபஸ்தானத்தை பார்க்கறான், பெருத்த லாபம் உங்கள் வீடு வந்து சேருது, தொழிலுக்கும் வீட்டுக்கும் நல்ல தொடர்பு ஏற்படுது. அடுத்து உங்க பணத்தை சாப்பிட்டுட்டு போயிட முடியாது. அப்ப பதிமூணு செப்டம்பர் வரைக்கும் அறிவு விருத்தி, வெற்றி, பண விருத்தி. பதிமூணு செப்டம்பர் பிறகு எக்ஸ்ட்ராடினரி லாப விருத்தி. நீங்க வந்து இந்த செப்டம்பர் அக்டோபர்ல பெரும் பணக்காரனாக மாற வாய்ப்பு இருக்கு. ஜாதகத்தை போய் நல்லா அஸ்ட்ராலஜி பாருங்க. சுபவீரங்கள் மட்டும் தான் வரும். ராகு வந்து குரு பார்க்கறனால அநியாய செலவு வராது, நல்ல செலவு தான் வரும். இப்போ நான் செலவு பண்ணிட்டு இங்க வந்திருக்கேன், நல்ல செலவு தான், நேரத்தை இன்வெஸ்ட் பண்றேன், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான், இது பெருத்த லாபத்தை உங்களுக்கு தரும். அது மாதிரி நல்லது மட்டுமே நடக்கும். ஜாதக ரீதியாக இருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு நல்ல மென்டர் அஸ்ட்ராலஜரா கிடைக்கலன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க, நம்ம சேட் பண்ணலாம், பே பண்ணுங்க, நம்ம பேசலாம். அடுத்த ஒரு மூணே மாசத்துக்குள்ளார வாழ்க்கையை ரீரைட் பண்ணிடலாம். ஒரே மாசத்துக்குள்ளார நூறு மடங்கு மன தெளிவு, மன உறுதியும் கிடைக்கும். தியானமெல்லாம் ஒரு விவசாயி மாதிரி நல்ல பூமியை ரெடி பண்ணி தண்ணியெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி ட்ரையான ஒரு லேண்டை தண்ணியெல்லாம் ஊற வச்சு கரிசல் மண்ணெல்லாம் போட்டு விளைச்சலுக்கான பூமியை மாற்றி நல்லதை விதைச்சு நல்லதை அறுவடை பண்றோம். அதே மாதிரி தியானங்கிறது மனதை பண்படுத்தி நல்லதை விதைச்சு நல்லதை அறுவடை பண்றோம். ஸோ நல்லதை விதைச்சு நல்லதை அறுவடை பண்றதுக்கு நான் உங்களுக்கு ஒரு கைடாக கிடைப்பேன். ஸோ பெருத்த லாபத்தையும் வெற்றியும் அடையலாங்கிறதுனால எனக்கு மெயில் பண்ணுங்க. வெற்றியை நோக்கி பயணத்தில் நம்மளும் ஒரு டீமாக போகலாம். பாருங்க, நம்ம சிங்கப்பூர் வாழ்க்கைனோம். இப்போ சிங்கப்பூர் கம் யூஎஸ்ங்கிற டெல்லியிலேருந்து சிங்கப்பூர் வந்து சிங்கப்பூர்லேருந்து யூஎஸ்க்கு வரலாம்னு நினைக்கிறோம். யூஎஸ்ல ஃப்ளோரிடாவா, நியூயார்க்கா அல்லது கலிஃபோர்னியாவா யோசிக்கிறேன். இது எப்படி சாத்தியமாகுது? அவ்வளவுலாம் திறமைசாலியே இல்லை. ஆனால் அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்திக்கிறேன். காரணம், என் மனதில் அதிர்ஷ்டத்தை விதைக்கிறேன், நல்ல எண்ணங்களை விதைக்கிறேன். நல்ல நான் ஒரு நல்ல மன விவசாயி ஆக்சுவலி. ஸோ நல்லதை விதைத்து நல்லதை அடையிறோம். ஜெயிக்கிறதுக்கு அறிவு தேவையில்லை. அறிவுனா புதன்கிற கிரகம், இன்டிஷனா கேதுங்கிற கிரகம், ரெண்டு பேரும் எதிரி. அறிவாளி இருந்தா இன்டிஷனா வராது. எவன் மகிழ்ச்சியா இருக்கானோ அவனுக்கு இன்டிஷன் வரும். கொலகாரனா இருப்பான், அவனுக்கு இன்டிஷன் நல்லதா வரும், நல்லா சம்பாதிப்பான். சண்டாலனா இருப்பான், அவனுக்கு இன்டிஷன் வரும், நல்லா சம்பாதிப்பான். புத்திசாலி, அந்த கொலகாரன்ட்ட சண்டாள்கிட்டயுமே வேலை செஞ்சுட்டு இருப்பான். காரணம், அவனுக்கு இன்டிஷன் வராது, அவன் கவலைப்பட்டுட்டு இருப்பான். கவலை, பயம் ஆள் மனதை இயக்கத்தை தடுத்து நிறுத்திடும். வெளி மனது மட்டுமே வேலை செய்யும். வெளி மனதுக்கு ஜெயிக்கிற சக்தியே கிடையாது. அப்படின்னா நீங்க தோத்து போயிருவீங்கன்னு அர்த்தம். பயப்படுறவனும் கோழையும் கவலைப்படுறவனும் வாழ்க்கை தோத்துறான். மகிழ்ச்சியாக இருக்கிற, நிம்மதியாக இருக்கிற, சந்தோஷமா இருக்கிற வாழ்க்கையில் ஜெயிச்சிடறான். எல்லா அயோக்கியனும் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கான். எல்லா நல்லவனும் கவலைப்படுறான். அதனால இந்த உலகம் அயோக்கியனு கைக்கு போயிடுச்சு. மாற்ற வேண்டாமா? என்னை Contact பண்ணுங்க, நான் மாற்றுவோம், வெற்றி அடைவோம். உங்கள் வெற்றிக்கு நான் பொறுப்பு. நன்றி நண்பர்களே. ஏன்னா இந்த டைமை பயன்படுத்தினீங்கன்னா ஜெயிக்கிறீங்க. அதுக்கு நான் உங்களுக்கு பயன்படுவேன். நன்றி நண்பர்களே. நன்றி நன்றி நன்றி.